பாடையில படு, உயிரோடு இருக்கும்போதே படுத்து எடுத்து போய் புதைச்சிட்டோம் நல்லா. ஸ்ட்ரீட் டாக் தான் பிரதர் இது முகமது. சீதா என்னை ரொம்ப சோதிக்கிறாங்க சீதா. என்னை ரொம்ப தேவையில்லாத நான் பேசாத வார்த்தையெல்லாம் என்ன பேச வைக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் நான் பேசிட்டு இருக்கேன். கடுப்பேத்துறாங்க. எப்போ லைவ் போட்டாலும் இதே வேலை தான். 10 வியூஸ் கூட வர்றதில்ல, கண்டமேனிக்கு கமெண்டு. கூப்பிடுங்க பிரதர், அம்மா தானே கூப்பிடுறீங்க, கூப்பிடுங்க விடுங்க. சரி, நீங்கள் தப்பாக கமெண்ட் போடலையா தினகரன்? சரி ஓகே, அப்போ இனிமேல் உங்கள் கமெண்ட் நான் படித்து பதில் சொல்கிறேன், ஓகேவா? பப்பிஸ் எல்லாம் தூங்குது. நீங்கள் என்ன நட்பா புரியலையே. பப்பியெல்லாம் தூங்குது சுசி. ஆமாம் ஜேகே. ஹாய் கார்த்தி. அப்படிங்களா விஜய்? ஓகே விஜய். சரி, கோவப்படலை கார்த்திக் அண்ணா. நான் உங்களுக்கு உயிர் நட்பா? சரிங்க நட்பு. நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் என்ன இப்படி அப்படியா? எனக்கு மலையாளம்லாம் தெரியாதுப்பா. போங்கடா, போய் உங்கள் அம்மா கிட்டே இல்லை அவன் அக்கா தங்கச்சி பதில் சொல்கிறா போடா. அங்கேருந்து வந்துடுவேன். பேரை பாரு. பத்தாதுடா, யூடியூப் டிஸ்பிளேக்கே பத்தாது உனக்கு பேர் வைக்க. அங்கே போய் சொல்லுங்கடா. ஏன்டா தேவையில்லாமல் இருக்கிற பொம்பளைங்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்டா லைவ்ல வந்து எந்தெந்த கமெண்ட் போனாலும் ஒரு விவஸ்தை கிடையாது உங்களுக்குலாம். சென்னை கோபினா இந்த லைவ்ல என்னை பிடிச்சவங்க, எங்கள் ஐடியா சப்போர்ட் பண்ணுற யாருக்குமே இந்த லைவ் செட்டே ஆகாது. தயவு செஞ்சு போயிடுங்க. பேட் கமெண்ட் போடுற கம்நாட்டிகளுக்கு தான் இந்த லைவ். அந்த கம்நாட்டிகள் தான் திட்டிக்கிட்டு இருக்கேன். அக்கா, எங்கள் மச்சானுக்கு தங்கச்சிக்கும் நாங்கள் வந்து ஒரு சேனல் வச்சுருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக பிரதர், சப்போர்ட் தானே. நம்மள மாதிரி நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணன் கூப்பிடக்கூடாதா? லோகேஷ் பிரதர். கோமல் ரவுத்திரம் பழகு. எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? Okay, thank you so much Mohammed brother. Good. Okay, விடுங்க சுமி. நம்ம அம்மா அப்படிதான் இருக்கு ஜேகே, எல்லாத்தையும் அப்படிதான் பண்றானுங்க. அக்கா ரௌத்திரம் பழகு சொல்லுங்கப்பா தம்பி. அக்கா சேனல் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும் சொல்லுங்க. சப்போர்ட் தானே பண்ணிடலாம். பாலாஜி பிரதர் சொல்லுங்க. முத்தைய தங்கை, முகமது டாப் ஃபேமிலி முத்தைய தங்கையா? வீடியோ பார்த்து சரி Dinakaran, thank you so much and take care. Bye bye, tata, good night, happy Sunday. சந்தோஷமா இருங்க. என்ன பண்ணுறது அசோக், என்ன பண்ணாலும் இந்த வேலை தான் எங்க பண்ணுவாங்க. என்ன வார்த்தைகளுக்கு சில நாட்களில் எல்லா வார்த்தைகளும் தந்தை எனக்கு வேலை. ஆமீன். டாடி. ஓகே பிரதர், எனக்கு தூக்கம் வருது. ஸோ எல்லாருக்கும் பாய் பாய், டேக் கேர். கண்டிப்பாக நாளைக்கு பார்க்கலாம். மீண்டும் மீண்டும் ஒரு லைவ்ல பார்க்கலாம். பாய்.